எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அன்னாசி பழத்தோட மருத்துவ குணங்கள் தான். சரிங்களா? அன்னாசி பழத்தில் வந்து எல்லா நிறைய பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. ரீசன் என்னன்னா, அது மேலே உள்ள முள்ளு மாதிரி இருக்குல்ல, அதனால தான். இதை எந்த வகையில் பழமாக சாப்பிட்டாலும் ஜூஸை சாப்பிட்டாலும் எப்படி சாப்பிட்டாலுமே ரொம்ப சுவையாக இருக்கும். அன்னாசி பழத்தில் பெரும் பகுதி தண்ணீராக தான் இருக்கும். அதனால நாம் இதை சிறிது சாப்பிட்டா கூட வயிறு நல்லா நிறைஞ்சிடும். மதிய உணவுல பழங்களை எடுத்துக்கிறவங்க அன்னாசி பழத்தை சேர்த்துக்கிட்டா ரொம்ப நல்லது. இது எவ்வளோ சாப்பிட்டாலுமே தொப்பையே போடாதாமா. அன்னாசி பழத்துல வைட்டமின் பி டூ உயிர்ச்சத்து அதிகமாக இருக்குது. அதனால இது உடல்ல ரத்தத்தோட அளவை அதிகரிக்குது. அன்னாசி பழத்தை சாப்பிட்டுட்டு உடலை ஆரோக்கியமா வச்சுக்கலாம். அன்னாசி பழத்தை அடிக்கடி சாப்பிட்றதன் மூலம் ஒரு பக்க தலைவலி, மாலை கண் நோய், கண் பார்வை மங்கல், கண் உறுத்தல், காது வலி போன்ற பிரச்சனைலாம் பிரச்சனையால் அவதிப்படுறவங்க இதிலிருந்து விடுபடலாம். மேலும் அன்னாசி பழம் ஜீரண சக்தியை அதிகரிக்குமாமா. நார்ச்சத்து, புரதச்சத்து, இரும்புச்சத்து போன்ற சத்துக்கள் அன்னாசி பழத்துல அதிகமா இருக்கு. அன்னாசி பழ சாற்றோட தேன் கலந்து நாற்பது நாள் தொடர்ந்து சாப்பிட்டுட்டே வந்தோம்னா ஒரு பக்க தலைவலி, வாய்ப்புண், மூளைக்கோளாறு, ஞாபக சக்தி குறைவு போன்ற பிரச்சனைகள்லாம் குணப்படுத்தலாமா. அன்னாசி பழம் ஓரளவு குளிர்ச்சியை உடலுக்கு தரக்கூடியது. மேலும் அன்னாசி பழம் குடல்ல உள்ள கெட்ட கிருமிகள் மற்றும் புழுக்களை அழிக்கக்கூடிய தன்மையும் கொண்டது. இதுல கால்சியம் இருக்கிறதுனால பற்கள், எலும்புகளை உறுதிப்படுத்துது. அது மட்டுமல்ல, அன்னாசி பழம் சளி மற்றும் காய்ச்சலை கூட குணப்படுத்தக்கூடியது. வயிறு தொடர்பான பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடியது இந்த அன்னாசி பழம். நூறு கிராம் அன்னாசி பழத்துல உள்ள சத்துக்களின் அளவை தான் இப்ப நம்ம பார்க்கலாம். நூறு கிராம் அன்னாசி பழத்துல எவ்வளோ சத்துக்கள் இருக்குன்னு உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும். புரதம் ஜீரோ புள்ளி நாலு கிராம், கொழுப்புச்சத்து ஜீரோ புள்ளி ஒரு கிராம், நார்ச்சத்து ஜீரோ புள்ளி ஃபைவ் கிராம், மாவுச்சத்து பத்து புள்ளி எட்டு கிராம், கால்சியம் இருபது மில்லிகிராம், பாஸ்பரஸ் ஒன்பது மில்லிகிராம், இரும்புச்சத்து ஒன்று புள்ளி இரண்டு மில்லிகிராம், கரோட்டின் பதினெட்டு மைக்ரோகிராம், தயமின் ஜீரோ புள்ளி இரண்டு மில்லிகிராம், அதுக்கு அதற்கடுத்த நியாசின் ஜீரோ புள்ளி ஒரு மில்லிகிராம், வைட்டமின் சி முப்பத்தொம்போது மில்லிகிராம் இருக்காமா. நூறு கிராம் அன்னாசி பழத்துல இருந்து நாற்பத்தி ஆறு கிராம் கலோரி கிடைக்குதாமா. ஆச்சரியமா தாங்க இருக்கு. ஆனா அன்னாசி பழத்தை நம்ம எவ்வளோ பேர் சாப்பிட்றோம் சொல்லுங்க. இனிமையானது ரெகுலராக அன்னாசி பழத்தை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு சின்ன குறிப்பு என்னன்னு சொன்னோம்னாக்கா, கர்ப்பிணியாக இருக்கிறவங்க அஞ்சு மாதம் வரைக்கும் அன்னாசி பழத்தை எடுத்துக்காதீங்க. ஓகேங்களா? இந்த மெசேஜ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். Thank you.